ஒரு சேலஞ்ச் வேற பண்ணியிருக்கிறாரு. இந்த நண்டு சூப்பு குடிச்சிட்டு 10 நிமிஷம் வந்து தண்ணி குடிக்கக்கூடாது. யாராலையுமே முடியாது. ஆனா அப்படி தண்ணி குடிக்காம இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. நல்லா இருக்கு இதுல சமைக்கிறதுக்கு. இந்த மாதிரிலாம் நடக்கும்.
கடாயில் ஆயில் ஊற்றிக்கிறேன். கடுகு, வெந்தயம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன்.
தக்காளி,
பச்சை மிளகா, கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு நண்டு ஆட் பண்ணுறேன்.
இல்லை நண்டு குக் ஆகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து வீட்டிலேயே அரைச்சது, மல்லித்தூள். ஒரு பெப்பர் ஃப்ளேவர் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காக பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்.
நேற்று திருச்சியில வந்து நண்டு ரசம் ஒண்ணு சாப்பிட்டோம். ஒரு சிப்பு குடிச்ச உடனே தெரிஞ்சிருச்சு வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியான காரம். அந்த கடையில அந்த அண்ணன் வந்து நல்லா பேசினாரு. அவர் வந்து ஒரு சேலஞ்ச் வேற பண்ணிருக்கிறாரு. இந்த நண்டு சூப்பு குடிச்சிட்டு 10 நிமிஷம் வந்து தண்ணி குடிக்க கூடாதாம். யாராலையுமே முடியாது. ஆனா அப்படி தண்ணி குடிக்காம இருக்கிறது தான் வந்து நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இது அப்படியே வந்து குக் ஆயிட்டு இருக்கும். பர்ஃபெக்டா வந்து நண்டு ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து வேற எந்த பிளேட்டுமே எடுத்து வரல, அதனால இருக்கிறத வச்சே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.